அன்பு தமிழ் மக்களே வணக்கம். இந்த தரித்திரியம் பிடிச்சவன் என்னைக்கு இண்டி கூட்டணியில் நாற்காலியில் வந்து உட்கார்ந்தானோ அன்னைக்கு தேய ஆரம்பித்தது தான் இந்த இண்டி கூட்டணியும் காங்கிரஸும். அதுக்கப்புறம் அது தத்தி தத்தி தான் நடந்து போகுது. ஏழரை சனியையும் கூட்டிக்கிட்டு வந்துடுத்து அது. அசோக் சவான் மகாராஷ்டிரா காங்கிரஸை விட்டு போனதும் இப்போ கமல்நாத் எக்ஸ் வலைத்தளத்தில் தனது காங்கிரஸ் அடையாளங்களை அழித்து விட்டார். அது அவருக்கே கேவலமாக இருக்காம். குருமா, சைக்கோ போன்ற குடும்ப ஆட்சிக்காக இத்தனை நாள் பாடுபட்டவருக்கு ஏன் இந்த திடீர் மனமாற்றம்? அவரை தொடர்ந்து இன்னும் பலர் வர இருக்கிறார்களாம். காங்கிரஸ் பாசறையில் மயான அமைதி நிலவுகிறதாம். பின்ன சுடுகாடு என்ன கலகலப்பாவா இருக்கும்? நேரு குடும்பத்து கோமாளிகளை நம்பி மக்கள் காங்கிரசுக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்று அவர்களுக்கு தெரிந்துவிட்டது போலும். கமல்நாத்தின் மகன் நகுல்நாத்தும் எக்ஸ் வலைத்தளத்தில் காங்கிரஸ் அடையாளங்களையும் ட்வீட்டுகளையும் அழித்து விட்டார். சோனியா, ராகுல், பிரியங்கா காந்திகள் இன்னும் அதை பற்றி மூச்சு விடவே இல்லை. மூச்சு இருந்தால்தானே விடுவதற்கு. மூச்சு முட்டிய பலர் வர இருக்கிறார்கள். பாத யாத்திரையின் பலனை கண்கூடாக அவர்கள் இப்போது பார்க்கிறார்கள். நடக்க நடக்க பாதம் தேயும்னு பார்த்தா காங்கிரஸ் கட்சி தான் தேஞ்சிக்கிட்டே போகுது. மத்திய பிரதேசத்தில் இருந்து கமல்நாத்தும் நகுல்நாத்தும் டெல்லிக்கு பறந்திருக்கிறார்களாம். வேற ஒன்றும் இல்லைங்க, டெல்லியை சுற்றி பார்க்க தான். அவர் ஒரு தனி கட்சி ஆரம்பித்து பிஜேபியுடன் கூட்டணி போடலாம், அல்லது அசோக் சவான் மாதிரி பிஜேபியுடன் போய் ஐக்கியமாகி விடலாம், அல்லது அரசியலில் இருந்தே ஒதுங்கி இருந்து விடலாம் என்று பல சிந்தனைகள் அவருக்குள் ஓடுகிறதாம். அவருக்கு பிறகு இன்னும் ஏழு பேர் வெளியே வருவார்கள் என்று A O Hume, W C Banerjee போன்றவர்களால் தொடங்கப்பட்ட காங்கிரசின் அக்பர் ரோட்டு மரத்தடி கிளிஜோதிடம் சொல்லிச்சு. எதுவாக இருந்தாலும் எனக்கு காங்கிரஸ் அடையாளம் இனி வேண்டாம் என்று அவர் எடுத்த முடிவுதான் மக்களுக்கு இப்ப முக்கியம். இண்டி உண்டியல் உடைந்தால் சில்லறைகள் சிதறி ஓடத்தானே செய்யும். மக்கள் அதை வேடிக்கை பார்க்கத்தானே செய்வார்கள். தமிழகத்தில் அண்ணாமலை என்ற சுனாமி அலை வர ஆரம்பித்ததும் பேனா சிலையுடன் திராவிடத்தையும் கடலில் கொண்டு போய் போட்டுவிட்டது அது. கடல் கொண்ட எதுவும் மீண்டதாக சரித்திரம் இல்லை, பூம்புகார் நகரம் உள்பட. அறுபத்தாறு வருட அரசியல் அறிவு இருப்பதாக பீத்திக் கொள்ளும் டி ஆர் பாலுவே அண்ணாமலை என்றால் கண்டு நடுங்கும் அளவுக்கு போய்விட்டது. நூறு வருட சரஸ்வதி கோயிலை இடித்தவனுக்கே இந்த கதி என்றால் ராமனை திருடன் என்று சொன்னவனின் வாரிசுகளுக்கு எப்படி கீழே நடுங்கிக் கொண்டு இருக்கும் என்று நமக்கு தெரியாதா? சோசியல் மீடியா வளர்ந்த பிறகுதான் நேருவின் வண்டவாளங்கள் தண்டவாளம் மேல் ஏறியது. சோசியல் மீடியாவில் தான் பிஜேபி வளர்ந்துள்ளது என்று சொன்னவர்கள் நிஜத்தில் வளரும் பிஜேபிக்கு கூடும் ஆதரவை நம்பாமல் கண்ணை மூடிக்கொள்கிறார்கள். உலகம் இருண்டு விட்டது என்று சொல்லுகிறார்கள். நிஜத்தில் பிஜேபி வளரவில்லை என்றால் பேசாம பொத்திக்கிட்டு போக வேண்டியதானே? அண்ணாமலையின் பேச்சுக்களையும் பேட்டிகளையும் பார்த்து ஏன் இப்படி அலற வேண்டும்? மாரியம்மன் கோயிலில் போய் விபூதி அடித்து கொலை அடிக்க வேண்டும்? எறும்பு கடித்த மாதிரி கூட ரியாக்ஷனை காட்டாம இருக்க வேண்டியதானே ஐயா? அப்பதானே திராவிடம் அசராமல் பயப்படாமல் இருக்கிறது என்று மக்கள் நினைப்பார்கள். அமித்ஷாவே ஒரு தமிழன் தான் அடுத்த பிரதமராக வர வேண்டும் என்று கூறியதை அண்ணாமலையை மனதில் வைத்துதான். பின்னர் தமிழ் எழுத படிக்க தெரியாத, இந்தி தெரியாத துண்டு சீட்டா இந்த நாட்டின் பிரதமராக முடியும்? மொழிப்பற்று என்று கூறிக்கொண்டு மற்ற மொழிகளை இழிவுபடுத்தும் ஒருவன் இந்தியாவின் பிரதமராக வர முடியாது. அது மக்களின் தீர்ப்பாகி ரொம்ப நாளாச்சு ஐயா. எல்லா மதங்களும் எனக்கு ஒன்றுதான் என்று சொல்லிக்கொண்டு இந்து மதத்தை மட்டும் இழிவுபடுத்தும் ஒருவன் இந்தியாவில் பிரதமராக முடியாது என்பது எல்கேஜி பிள்ளைக்கு கூட தெரியும். மோடியை பார்த்த கம்யூனிஸ்ட் கட்சி பயப்படுவது போல் அண்ணாமலையை பார்த்து திராவிட கழகங்கள் பயப்படுவது மக்களுக்கு புரியவில்லை என்று இவர்கள் நினைக்கிறார்கள். அவருக்குத்தான் அரசியல் அனுபவம் இல்லையே, நீங்கள் ஏன் இப்படி அலறுகிறீர்கள்? தமிழகத்தை அண்ணாமலை ஆள ஒரு முறை வந்துவிட்டால் மோடியைப் போல் ஆட்சியில் இருந்து அவரை நீக்குவது அவ்வளவு எளிதல்ல என்பது தெரிந்ததால் தானே இந்த கதறல் உங்களிடமிருந்து வருகிறது. திராவிட மாடல் ஆட்சியால் தான் மக்கள் மூச்சு விடுகிறார்கள் என்றால் அண்ணாமலை என்ற ஆக்சிஜன் சிலிண்டரை பார்த்து ஏன் இப்படி பயப்படுகிறீர்கள்? பாலில் தண்ணீர் கலந்து வித்தவனை காமராஜர் ஆட்சி காலத்தில் அந்த அரசாங்கம் தண்டித்தது. ஆனால் பாலில் கொழுப்பு திருடி வித்தவனை மந்திரியாக்கி அழகு பார்க்கிறது இந்த திராவிட மாடல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் திராவிடம் தமிழகத்தில் நுழைந்ததும் அண்ணா சொன்னார், அண்ணா பேசினார், அண்ணா முழங்கினார் என்றுதான் ஊடகங்களில் செய்தி வந்ததே தவிர அண்ணா இதை செய்தார் என்று எந்த செய்தியுமே வரவில்லை தெரியுமா? எழுபது வயது தலைவர் கட்சியில் எண்பத்தி ரெண்டு வயதுடைய பொருளாளர், எண்பத்தைந்து வயதுடைய செயலாளர், அவர்களின் வாரிசுகள் எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் என்றுதான் கழகங்கள் இருக்கிறதே தவிர அவர்களுக்கு துடிப்பான இளம் தலைவர்களை பார்த்தால் பீதி வரத்தானே செய்யும். கிழடுகளுக்கு பொதுவாக கை கால் நடுங்குவது சகஜம்தானே. போஸ்டர் ஒட்ட, கொடியில் தோரணங்கள் கட்ட, கோஷம் போட, ஓட்டு போட இருநூறு ரூபா அடிமைகள் இருக்கும்போது அவர்களுக்கு கவலை எதற்கு? தேர்தல் சமயத்தில் மட்டும் அவர்களுக்கு தீனி திங்கும் தொண்டர்கள் வேண்டும். கொத்தடிமை தொண்டர்களை வளர்த்து விடவா நாங்கள் கட்சி நடத்துகிறோம்? அரசாங்கத்திடம் பணம் இல்லாத போதும் படிக்க அழைத்தவர் காமராஜர். அரசாங்கத்திடம் பணம் குறைந்த போது குடிக்க அழைத்தவர் ஸ்டாலின். மாறி மாறி பேசும் பிறல் நாக்கு தங்கை, துரத்தி விடப்பட்ட அண்ணன், பாலிகேமஸ் தந்தை என்று திராவிடர்கள் கையில் தமிழகம் கிடந்து படும் பாடு நாடறிந்த ஒன்று. தமிழர்கள் விழிப்படைந்தது பாவம் மஞ்சள் துண்டர்களுக்கு தெரியவில்லை. நாலாந்தர திராவிட பேச்சாளர்களை வைத்து இந்த முறை ஆபாசமாக பேசி ஜெயித்து விடலாம் என்று கழகங்கள் நினைக்கிறது. பெரியார் சாமி அவர்களை காப்பாற்றட்டும். நான் ஒன்று கேட்கிறேன், பணம் வேண்டும், தமிழகத்துக்கு பணம் வேண்டும் என்று முதல்வர் ஏன் நிர்மலா சீதாராமனுக்கு கடிதம் எழுதுகிறார்? வீடியோ கான்ஃபரன்ஸில் கான்ஃபரன்சிங் காலில் கேட்க வேண்டியதுதானே, இல்லை நேரடியாக கேட்கலாமே. ஓ, இதற்கு முன்பு கொடுத்த பணத்துக்கு நிர்மலா சீதாராமன் கணக்கு கேட்பாரே என்ற பயம்தான் இவர்களை கடிதம் எழுத வைத்துள்ளது என்பதை தமிழர்கள் புரிந்து கொண்டு விட்டார்கள் என்பதை இவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. எதற்கெடுத்தாலும் சீனாவை பார், ரஷ்யாவை பார் என்று கத்தும் கம்யூனிஸ்டுகளின் பேச்சை கேட்டு நானும் சீனாவை பார்த்தேன். சீனாவில் வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, எக்ஸ் வலைத்தளம் எல்லாம் கிடையாது. அங்கு கருத்து சுதந்திரம் மருந்துக்கும் கிடையாது. சாயங்காலமானா மத்திய அரசை குத்தம் சொல்ல நாலு பேர் கூடி நடத்தும் விவாத மேடைகள் அங்கு கிடையாது. அடிவரடிகள் கார்த்திகை செல்வங்களும் சீப்பு செந்தில்களும் கோவால்களும் அங்கு கிடையாது. எதிர்கட்சிகள் என்ற ஒன்று அங்கு இல்லை. அரசாங்கத்தை எதிர்த்து குரல் கொடுக்க பத்திரிகைகளும் அங்கு இல்லை. போராளிகள் என்று சொல்லும் பணம் நக்கிகளும் அங்கு இல்லை. அரசாங்கத்தை எதிர்த்து குரல் கொடுத்தால் டினாமன் சதுக்கத்தில் போட்டு டாங்குகளால் நசுக்கி சட்டாப்பையால் இலக்கி எடுத்து வீசப்படுவார்கள். சமூக ஆர்வலர்கள் நடமாட்டம் அங்கு இல்லவே இல்லை. மனித உரிமை போராளிகள் அங்கு உயிரோடு இருக்க மாட்டார்கள். இயேசுவின் படங்களை அங்கு மாட்ட முடியாது. பொது இடத்தில் தொழுகை செய்ய முடியாது. முக்கியமாக மதத்தை பரப்ப முடியாது. தேர்தல் ஆணையமும் இல்லை, வாக்குச்சாவடிகளும் அங்கில்லை. சின்னம் வேண்டும் என்று கேட்டால் சுத்தியல் உங்கள் மண்டையை பொளக்கும், அரிவாள் உங்கள் கழுத்தை அறுக்கும். கோபேக் ஜின்பிங் என்பது அங்கு இல்லை. அப்படி சொன்னவனுக்கு நாக்கு இல்லை. இதுதான் கம்யூனிசம். அதனால் தான் இந்தியாவில் அதற்கு கல்லறை எழுப்பப்பட்டு விட்டது. கப்பலோட்டிய தமிழனின் பேரன் இங்கு தினக்கூலியாக வேலை பார்க்கிறான். பிரிட்டிஷ்காரனுக்கு ஷூ பாலிஷ் போட்டவன் பணக்காரனாக ஹம்மர் காரில் ஊர்வலம் வருகிறான். திராவிடம் வளர்ந்தது, தேசப்பற்று குறைந்தது. அரசாங்கம் பாலம் கட்டி தராததால் கயிற்று பாலத்தில் பள்ளிக்கு செல்லும் அவலம் இங்கு உண்டு. பாதை போட்டு தராததால் குழந்தையின் பிணத்தை சுமந்து செல்லும் மலை கிராம தந்தைகள் இங்கு உண்டு. அறுபது வருட திராவிடம் நமக்கு அளித்த பரிசு அது. தேசத் தலைவனை கொன்றவனை ஆறத் தழுவியவன் இங்கு உண்டு. அதை பார்த்து கைதட்டி ரசித்தவனும் இங்கு உண்டு. கடவுள்களை அவமதித்தவன் இங்கு கல்வி தந்தையாக இங்கு உண்டு. தனியார் மருத்துவ சீட்டுகளை கோடிகளில் விற்க முடியாமல் போன கல்வி தந்தையை பரதேசியாக்கிய மோடி இங்கு துரோகி. இடி ரைடுகளில் முன்னூறு கோடிகள் சிக்கினால் அது செய்தி அல்ல. முப்பதனாயிரம் கோடிகள் சம்பாதித்து அது வெளியே தெரிந்தால்தான் அது பரபரப்பு செய்தி. அதிகம் கொள்ளையடித்த கட்சி என்றால் மக்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏனென்றால் ஓட்டுக்கு அதிக பணம் உரிமையோடு அவனிடம் கேட்கலாமே.
விளங்கிடும் தமிழகம். நா கா தூங்கா நான் கானே தூங்கா என்று மோடி சொன்னது எத்தனை பேருக்கு புரிந்தது என்று தெரியவில்லை. அதோடு அவர் மேம்பி சௌகிதார் என்றும் சொல்லியுள்ளார். புரிஞ்சவன் பிஸ்தா, புரியாதவன் ஊபீஸ். வரட்டா மக்களே, jai hind.